கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1440 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை உங்களுக்காக வாசிக்கின்றேன். ஏழையின் கூக்குரலுக்கு தன் செவியை அடைத்து கொள்ளுகிறவன் தானும் சத்தமிட்டு கூப்பிடும்போது கேட்கப்பட மாட்டான். இந்த உலகத்திலே பலவான் என்று யாரும் இல்லை, ஐஸ்வர்யவான் என்று யாரும் இல்லை. ஒருவேளை வாழுகிற பொழுது பலவானாக ஐஸ்வர்யவானாக வாழலாம். ஆனால் காலங்கள் கடந்து போகிற பொழுது பலம் குன்றிப் போகும், ஐஸ்வர்யம் மறைந்து போகும். இங்கே வேதம் நமக்கு சில காரியங்களை சொல்லுகிறது. நீ மற்றவர்களுக்கு உதவி செய்ய உயர்ந்திருக்கிற பொழுது உன்னை நோக்கி கூப்பிடுகிற ஏழையின் கூக்குரலுக்கு உன் செவியை அடைத்து கொள்ளக்கூடாது. அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும். நன்மை செய்ய திராணி இருக்கிற பொழுது அதை செய்யத்தக்க ஏழைகளுக்கு நீ செய்து கொடுக்க வேண்டும். ஆண்டவர் அதை விரும்புகிறார். ஏழைகளினுடைய வேண்டுதலுக்கு உன் செவியை அடைத்து கொள்ளாதே. இப்படி நீ அடைத்து கொள்ளுவாயானால் ஒரு நாள் நீ ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டிய சூழ்நிலை வரும். அன்றைக்கு நீ ஏமாற்றம் அடைவாய். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை கர்த்தர் திரும்ப கொடுப்பார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். கொடுக்கிறவனுடைய கஜானாவை கர்த்தர் நிரப்புவார். நீங்கள் ஏழைக்கு இறங்குவீர்களானால் நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு இறங்குவார். ஏழைக்கு தன் செவியை அடைத்து கொள்ளுகிறவன் ஒரு நாள் அவன் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற சூழ்நிலை வருகிற பொழுது அவன் வெறுமையானவனாய் மாறிவிடுவான். எனவே ஏழைக்கு இறங்குங்கள், கஷ்டப்படுகிறவர்களை நினையுங்கள், புறக்கணிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்யுங்கள், யாரையும் புறக்கணியாதிருங்கள். தேவன் உங்களை உயர்த்தி வைத்திருக்கிறார் என்று சொன்னால் நீங்கள் வாழ்க்கையில தேவனால் உயர்த்தப்பட்டவர்கள் என்பதை கருதி ஏழைக்கு இறங்குங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.